நாங்கெல்லாம் தேர்தலில் போய் வேலை பார்த்தோம். இங்கே இருக்க எல்லாருமே போய் பார்த்தோம். நாங்களும் எவ்வளவுதான் கத்துறது, வீடு வீடா போகும்போது அப்பா உங்களுக்கு தான் ஓட்டு, இவ்வளோ விலைவாசி ஏறி போச்சு, சாக்கடை போகல, எங்களுக்கு தண்ணியே கொடுக்கல, நீ கொண்டு வந்து நிறைவேற்றின குடிநீர் கூட நிறைவேற்றலைன்னு ஈரோட்டு மக்கள் பேசினாங்க. எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் சுற்றுலா பயணம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜெயிக்க வச்சு இது பண்ணி அது ஒரு வெற்றின்னு கொண்டாடினாங்க. இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அங்கே ஜனநாயகம் திளைக்க போகிறதில்ல, என்ன விதமான தேர்தல் ஆணையம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க போகிறதில்ல. அப்புறம் அதில் போய் எதுக்கு தொண்டை
அதிமுக ஒரு கட்சி இருக்கணும்ல சார் களத்துல.
அதில் எங்கே தான் நிரூபிச்சிட்டோமே. இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றத்தில் விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் எங்களுக்கும் அந்த ஜெயிச்சவங்களுக்கும் 6000 ஓட்டு தான் வித்தியாசம் திமுக கூட.
போதுமா? ஒரு தேர்தலோட போதுமா?
இல்லை இல்லை இந்த ஒரு தேர்தலில், இனி தேர்தல் வரும். இடைத்தேர்தலில் பொதுவாக வந்து ஜனநாயகம் என்னைக்கு தேர்தல் ஆணையம் என்னைக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுப்போம், இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காத, கொண்டித்தொழுவில் கிடமாடு மாதிரி அடைக்காம கிட போடாமல் அந்த கொண்டித்தொழுவில் அடைக்காமல் இருக்கிற மாதிரி செஞ்சால், பணம் கொடுக்காம இருந்தால் அதிமுக நிச்சயமாக நிற்கும். ஜனநாயகத்தை நாங்கள் நம்புகிறோம்.